வணக்கம் நண்பர்களே. PGTRB economics பாடத்தை பயின்று வருகிற நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். கடந்த தேர்வில் PGTRB 2017 தேர்வில் முதல்ல 140 சீட்டு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு பிறகு அது 300 320 சீட்டுக்கு மேலே மாற்றப்பட்டது. அதாவது எக்கனாமிக்ஸில் மட்டும். அந்த சீட்டில் கூட பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸு ப்ரொவிஷ்னல் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்பயும் அதில் எந்த இடமுமே ஃபில் ஆகலை. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கே 81 அந்த மாதிரி தான் இருக்குது, 80 77 இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் கோட்டாவில் தமிழ் மீடியம் இல்லாதவங்களை தமிழ் மீடியமாக மாற்றி தமிழ் மீடியம் கோட்டாவில் அதை மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு 35 பேர் தான் அதில் செலக்ட் ஆகி போயிருக்காங்க. மீதி சீட்டு அவைலபிள், ரிசர்வ்டு, சரியாக இன்னும் 75 மார்க் கூட எடுக்க முடியாத நபர்களால் அது அவைலபிளாகவே இருக்குது. எக்கனாமிக்ஸு படிக்கக்கூடிய நண்பர்கள் எப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர், அது நம்ம எப்படி யோசிக்கலாம்னா, அவ்வளோ பேர் இல்லையா, எக்கனாமிக்ஸில் பிஎட் படித்தவங்க அவ்வளோ பேர் இல்லையா அப்படின்னா மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ கடந்த ஒரு 10 வருடங்களாகவே எக்கனாமிக்ஸு அப்படிங்கிற அந்த கோர்ஸு ஒவ்வொரு ஆர்ட்ஸ் காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் இருக்குது. தனியார் காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜில் அது இல்லை. அது ஆர்ட்ஸ் காலேஜில், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் அது வச்சுருக்காங்க. அது பாரம்பரியமான கோர்ஸ் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கோர்ஸாகவும் இந்திய லெவலில், உலக லெவலில் அது இருக்கிறதால அதை வச்சுருக்காங்க. அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய மாணவர்கள் யாரும் அதை விரும்பி போகிறதில்ல. அதனால் அந்த கோர்ஸுக்கு வந்து அங்கங்கேயும் தனியார் துறையிலலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் கரண்டாக 10 வருடத்தில் எக்கனாமிக்ஸ் படித்தவங்களே கம்மி அப்படிங்கிறப்ப அதில் வந்து எம்ஏ பண்ணிவிட்டு பிஎட் பண்ணவங்கங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு காரணம் இதுக்கு அதிகமான கேண்டிடேட்டு அப்ளை ஆகலை அப்படிங்கிறதா இருக்கலாம். இன்னொன்று ரெண்டாவது காரணம், இந்த எக்ஸாமு கேட்கப்பட்ட கொஷின் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஏன்னா மற்ற சப்ஜெக்ட், சயின்ஸ் சப்ஜெக்ட் எல்லாமே கூட அவைலபிள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு கேண்டிடேட் நிறையா இருக்காங்க, இருந்தாலுமே டஃப்பாக இருந்தது கொஷின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அதனால் டஃப்பாக இருந்துச்சு, அதனால் ஒரு குறைஞ்சபட்சம் 75 மார்க் கூட எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறது ஒரு காரணமாக ஏற்றுக்கலாம். மூணாவது காரணமாக எக்கனாமிக்ஸ் படித்தவங்க அதிகமாக படிக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க மாட்டாங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம ஸ்கூலில் பார்த்திங்கன்னா சி குரூப்பு தான் அது. சி குரூப்புங்கிறதே பொதுவாக உங்களுக்கே தெரியும், நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. இருந்தாலும் அது வந்து மாப்பிள்ளை குரூப்புன்னு சொல்லுவாங்க, படிக்காமலே சுற்றுற குரூப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை அப்படியே சொல்லி சொல்லியே அந்த குரூப்பை வந்து படிக்க விடாமல் பண்ணிவிடுவாங்க. அது வந்து ரெண்டாவது, ஸ்கூலில் எதுனா ஸ்ட்ரைக் பண்ணுறதா இருந்தால், ஸ்கூலில் எதுனா வேலை இருந்தால் அதெல்லாமே அந்த எக்கனாமிக்ஸ் படித்த அந்த சி குரூப் படித்த பசங்க தான் செய்யணும். அதனால் அப்போலேருந்தே படிக்க விடாமலே பண்ணி பண்ணி அதை வந்து தொடர்ந்து அவங்க அந்த படிப்பு, அந்த படிக்கிறது அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக படிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே குறைஞ்சி போய் அவங்க அதனால் இவங்க 75 மார்க் வாங்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை வருது எனக்கு. இந்த மாதிரி 3 காரணங்களால் யோசனை வருது. அது உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் அதாவது 74 மார்க் எடுத்து தோல்வி அடைஞ்சவங்களுக்கும் 60 மார்க் எடுத்து இன்னொரு 15 மார்க் எடுத்தால் நம்ம போயிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், இந்த லாஸ்ட்டு இதை நம்ம விட்டுட்டோமே, இந்த வாட்டி கண்டிப்பாக பாஸ் ஆகிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தெரியும் அது என்ன காரணம் அப்படின்னு. இந்த 3 காரணமாக இருந்துச்சின்னு சொன்னால் அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அது இந்த நான் சொல்கிற இந்த 3 காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்கூலில் படிக்காத பையனாக இருந்து காலேஜில் படிக்கிற பையனாக மாறலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நமக்கு இவ்வளோ பெரிய வேலை நம்ம கண்ணு முன்னாடி இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக மாறலாம். அதனால் எக்கனாமிக்ஸு அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய PGTRB provisional லிஸ்ட்டை பார்க்கும்போதே வேதனையாக இருக்குது. அது படித்து ஃபெயில் ஆனவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு என்னால் உணர முடியுது. இதை திருப்பி திருப்பி நீங்கள் அதை பாருங்கள். முதல்ல என்ன பண்ணுறீங்க, அந்த அந்த எடுத்துக்கோங்க, அந்த அந்த ப்ரொவிஷனலை வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, எடுத்து ஒட்டிருங்க. எடுத்து வந்து செவுத்தில் வந்து வீட்டில் படிக்கிறீங்கள அந்த செவுத்தில் வந்து ஒட்டிருங்க. ஒட்டிட்டு பாருங்கள், 81 mark first mark, 81 mark first mark. Psychology யில் general நாலேஜில் நல்லா படிச்சுட்டு போயிட்டு சப்ஜெக்டில் ஃபுளுக்கில் அடிச்சிருந்தாலே பாஸ் ஆகிருக்கலாம் போல இருக்குது. 81 75 மார்க் பாஸ் மார்க்கு. 75ங்கிறது பாதிக்கு பாதி. எப்பயுமே ஃபுளுக்கில் அடித்தா பாதிக்கு பாதி கரெக்டாக இருக்கும். ஃபுளுக்கில் அடித்தாலே பாஸ் ஆகிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கூட மார்க் எடுக்க முடியாமல் அந்த ப்ரொவிஷன் லிஸ்ட்டு காலியாக கிடக்கு. இந்த காலியாக கிடக்கிறது இனிமேலும் தொடரக்கூடாது அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். அது உங்களுக்கும் அது அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். PGTRB கண்டிப்பாக அவ்வளோ பெரிய காலி இடத்த வச்சுக்கிட்டு இப்போ வந்து திருப்பி தேர்வு இன்னமும் வைக்காமல் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக அது நடக்காது. ஏன்னா திருப்பி இப்போ தேர்வு வரப்போகுது. எக்கனாமிக்ஸுக்கெலாம் டீச்சர்ஸ் இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ பேர் ஃபில்லே ஆகலையே போன வாட்டி. அதனால் மே மாதம் இல்லைன்னா செப்டம்பர் மாதம் வரக்கூடிய தேர்வில் அந்த ப்ரொவிஷன் லிஸ்ட்டு நிரம்பி வழியணும் அப்படின்னு சொல்லி நான் முதல்ல உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். படிக்காதவங்க, எக்கனாமிக்ஸ் படிக்க முடியாதவங்க கொஞ்சம் யோசிக்காமல் தான் படிக்காமல் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அவங்க யோசித்தாங்கன்னா படிக்கலாம். பிரெயின் அதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். முதல்ல அவங்களுடைய பேசிக்ஸை நல்லா நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. 6வதுலேருந்தே எக்கனாமிக்ஸ் இருக்குது, புக்கில் சேர்த்துட்டாங்க. இப்போ 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற புக்ஸு, தமிழ் மீடியம் புக்ஸு படிங்க, இங்கிலீஷ் மீடியம் புக்ஸை படிங்க. அதே மாதிரி economics NCERT books, CBSE books அதை படிங்க. இதுலேயே நிறைய இருக்குது. இது படித்தா, இதை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சிருந்தீங்கன்னா போன வாட்டி லிஸ்ட்லேயே போயிருப்பீங்க. தரவாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா போன வாட்டி லிஸ்ட் நம்ம அதெல்லாம் படிக்க மாட்டோம். நம்ம வந்து அதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம MA படிச்சிட்டோம், நம்ம வந்து BEd படிச்சிட்டோம், நம்மளே வந்து ஒரு ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கோம், நமக்கு வந்து இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு நம்ம நினைப்போம். நமக்கே தெரியாது அந்த அளவுக்கு இருக்குது அதில். அதனால் அதை முதல்ல நீங்கள் படிங்க, தரவாக படிங்க. படிச்சிருந்தீங்கன்னாவே ஒரு 50 மார்க் வாங்கிட்டு இந்த psychology லையும் ஜென்ரல் நாலேஜிலும் 25 மார்க் வாங்கிட்டு போயிருக்கலாம். நம்மளுடைய அலட்சிய போக்கு, கொஞ்சம் கவனிக்காத போக்கு. நமக்கு திறமை இருக்குது, இருந்தாலும் அந்த திறமையை நம்மளே அங்கீகரிக்காமல் விட்டதால தான் இது வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் முதல்ல அதை படிங்க. NCERT books, CBSE books, Tamil Nadu state government English medium Tamil medium books, 6வதுலேருந்து இருக்கிற புக்ஸ் எல்லாத்தையும் படிங்க. அடுத்தது டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் எல்லாத்தையும், டிஎன்பிஎஸ்சி டிஆர்பிக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்காதீங்க. டிஎன்பிஎஸ்சினுடைய ஜென்ரல் நாலேஜ் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய எக்கனாமிக்ஸ்லேருந்து அந்த கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுடைய பிஜி சிலபஸ்ஸு யூஜி சிலபஸை டவுன்லோட் பண்ணி அதை வந்து புக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து படிங்க. அதுக்கு என்ன புக்ஸு தேவையோ அதை மட்டும் படிங்க. ஒரு ஒரு டாப்பிக்காக தான் அதில் கொடுத்துருக்கு. உங்கள் சிலபஸை பார்த்தீங்கன்னா தெரியும், 20 யூனிட் இருக்குது. அந்த 20 யூனிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன யூனிட்டாக தான் இருக்குது. அது ஒரு ஒரு டாபிக் தான். அந்த ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த டாப்பிக்கை பற்றி தரவாக படிங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து எப்படி கொஷின் எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் கூடுதலாக கவனிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு யூஜி அண்ட் பிஜி சிலபஸை மட்டும் தரவாக வச்சுக்கிட்டு இப்போ நான் இந்த வீடியோவில் ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஒரு புக்கு வந்து தமிழில் இருக்குது, ஒரு புக்கு, இன்னொரு புக்கு அதே புக்கு இங்கிலீஷில் இருக்குது. சக்தி கைடு ஒன்று இருக்குது, அது இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ், அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுலேயே 30 மார்க் வந்துடும், 25 மார்க் அது அதுலேருந்து வந்துடும், இல்லை அது மாதிரியாவது வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். அந்தளவுக்கு previous year question papers, modern question papers, அதில் இருக்கிற ஒரு books, CBSE, NCERT, Tamil Nadu government books, உங்களுடைய பிஜி யூஜி சிலபஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அந்த டாப்பிக்கை அப்படியே எடுத்து கூகுளில் அடிங்க. ஒரு செல்ஃபோன் நீங்கள் வச்சுருப்பீங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன், அதில் வந்து அந்த டாப்பிக்கை அப்படியே எடுத்து கூகுளில் அடிங்க. என்ன டாப்பிக்கோ அந்த டாபிக், அந்த சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை அடிங்க. அந்த டாபிக் சம்மந்தமாக வர்றதை அப்படியே முக்கியமானதை மட்டும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள்லேயே போல்டு பண்ணியே வருது. அந்த போல்டாக இருக்கிறத மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. அது இப்போ கரண்ட்டில் உங்களுக்கு தேவைப்படும். எல்லா டாப்பிக்குமே அதே மாதிரி நெட்டில் உட்காந்து அடித்து அந்தந்த டாப்பிக்கும் இப்போ இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக முக்கியமான விஷயம் தான் கூகுளில் வரும். இப்போ நீங்கள் சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் தான் கூகுள்லேயே வரும். நீங்கள் காஃபியில் என்ன இருக்குது அப்படின்னு அடிச்சிங்கன்னா கதெல்லாம் வராது. கஃபைன் இருக்குது அப்படின்னு சொல்லி கஃபைனை போல்டு பண்ணி மற்றதெல்லாம் அப்படியே வரும். அதனால் கூகுளே எது முக்கியமானதுன்னு அதுவே கொடுக்கும். அதனால் உங்கள் டாப்பிக்கை கூகுளில் அடித்து ஒரு தடவை நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களுடைய யூஜி பிஜி சிலபஸ்ன்னு ரெஃபரன்ஸ் புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் படித்தவங்களுக்கு தெரியும். அது இது வரைக்கும் படிங்க. எல்லாத்தையும் படிச்சுட்டு நிறைய கொஷின் பேப்பர்ஸை எழுதிக்கிட்டே இருங்க. கொஷின் பேப்பர் டெய்லி ஒரு டெஸ்ட் எழுதணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு டெய்லி ஒன்று ஒன்றா எழுதிக்கிட்டே இருங்க. நிறைய கொஷின் பேப்பர்ஸ் எழுதுங்க. கொஷின் பேப்பர்ஸ் எழுதுங்க எழுதுங்க. கொஷின் பேப்பர்ஸ் எழுதுனா தான் பாஸ் ஆக முடியும். யார் நிறைய கொஷின் பேப்பர்ஸ் எழுதுறாங்களோ அவங்க தான் வின் பண்ண முடியும். நிறைய படிக்கிறவங்களால வின் பண்ண முடியாது. நிறைய கொஷின் பேப்பர்ஸ் எழுதுறவங்களால தான் வின் பண்ண முடியும். வின் பண்ணுவதற்கான ஒரே தாரக மந்திரம் கொஷின் பேப்பர்ஸ் டெஸ்ட் எழுதுறது தான். நீங்களே உங்களுக்கான கொஷின் பேப்பர்ஸை எடுத்து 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 டெஸ்ட் எழுதிட்டே இருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை டெஸ்ட் எழுதிட்டே இருங்க. psychology யும் ஜென்ரல் நாலேஜிலும் கூடுதல் கவனம் கொடுத்து படிங்க. இந்த வாட்டி ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.